ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, மஞ்சோட இப்படி இவ்வளோ ப்ராடக்ட்ஸாக வச்சுக்கிட்டு ட்ரிங்க்ஸாக வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க.
திங்ஸோட ம்
நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாக கேட்டது, அக்கா எனக்கு ஃபர்ஸ்ட்டாக வந்து பேபி பிறக்க போகுது, நீங்கள் வந்து மஞ்சுக்கு delivery bag என்னென்ன கொண்டு போறீங்க, எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. இதுல வந்து எல்லாமே இருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், நிறைய இது இல்லை, இல்லாததை கண்டிப்பா நான் வந்து மஞ்சு வந்து சொல்ல சொல்றேன் எதை கொண்டு போகணும் அப்படின்னு.
கொஞ்சம்தான் இருக்கு.
எனக்கு வந்து நான் கொண்டு போனப்ப இந்த மாதிரி நாங்கள் வீடியோலாம் நான் எடுக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எடுக்கல தானே, ஏன்னா நைட்டு பிரசவ வலி இருந்தனால எனக்கு சடனாக எடுக்க முடியல.
அப்ப எடுக்கல,
முன்னாடி எடுத்துருக்கலாம், நான் எடுக்கல. அந்த டைம்ல எங்களுக்கு வந்து ஒரு யோசனையுமே இல்லை. எனக்கு குழந்தை பிறந்த வீடியோவே நாங்கள் சும்மா சிம்பிளாக போட்டோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிறக்கிறது வைக்கிறது எல்லாமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எந்த வீடியோவுமே வளகாப்பு வீடியோ எடுத்தோம், அவ்வளோதான், அதோட முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லா வீடியோவும் அதாவது எனக்கே ஆசையாக இருந்துச்சு நம்மளும் எடுத்துருக்கலாமே அப்படின்னு. அதனாலதான் நான் வந்து என் மருமையனோட குழந்தைக்கு உள்ள எல்லா திங்ஸுமே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா மருமையன் ஏன் பொண்ணு வேணாமான்னு கேட்காதீங்க, என்ன குழந்தை பிறந்தாலும் சந்தோஷம்தான். ஃபர்ஸ்ட் இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா மஞ்சுக்கு தேவைப்பட போகிற delivery bag video தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஃபுல்லாக இதான் பார்க்க போறீங்க. இது எல்லா திங்ஸ் என்னன்னு நாங்கள் சொல்கிறோம், அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் இருக்க திங்ஸும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம், இல்லாததையும் நாங்கள் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம். நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிங்களா போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வந்துட்டோம்.
இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. வீடியோக்குள்ளே வந்தோடனே கரண்ட் புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
அதனால இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி எடுக்கிறோம்.
உட்கா உட்காந்துருந்தோம். ஓகே நம்ம குட்டீஸ், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம் வாட்டர். வாட்டருக்கும் டீக்கும் தான் வந்து நம்ம பார்த்து பாப்பா பார்க்கறதுக்கோ தம்பியை பார்க்கறதுக்கோ கெஸ்ட்லாம் வருவாங்க, அவங்களுக்குலாம் டீ வாங்கி கொடுக்கணும். இவனும் சூடாக டீ குடிக்கணும், பால் குடிக்கணும். டீ குடிக்கக்கூடாது, பால் குடிக்கணும், தண்ணி குடிக்கணும்னால ரெண்டு ஃப்ளாஸ்க்.
பால் குடிக்கணும்.
இது பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ளாஸ்க் நான் கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்க யாருட்டு
இது வந்து நொன்னிட்டு, சின்ன நொன்னிட்டு.
சின்ன நொண்டிட்டு இது வந்து இது வாட்டர் can, இது ஃபிளாஸ்க்.
எங்களோட அண்ணிட்டு.
இது வந்து ரெண்டையுமே எடுத்து நாங்க வச்சிருக்கோம் பத்திரமா.
ஆமா.
இது அவளுக்காக ஃபர்ஸ்ட் இதுதான் முக்கியம்.
என்னோட பிளாஸ்க் வீட்ல இருக்கு. பாதி பொருள்லாம் வீட்ல பேக் பண்ணாக்குல இருக்கு.
ஆமா, அதை நாங்க வந்து லாஸ்ட்ல கூட முடிஞ்சா ஆட் பண்றோம், இல்லைன்னா இந்த வீடியோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
அத ம்.
இது ரெண்டு ஃபர்ஸ்ட் என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப முக்கியம். தண்ணியும் பாலும் நிறையா குடிக்கணும்ல ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப முக்கியம் டவல். இது வந்து இன்னொன்று என்ன முக்கியம்னா தம்பியோ பாப்பாவோ வாங்குறதுக்கு ஒரு துணி தேவைப்படும்.
அது வெள்ளை துணி, தேங்காய் பூ துண்டெல்லாம் எல்லாமே அங்க இருக்கு.
அது வந்து அது வந்து மாமாவோட வேஷ்டியில யார் வேஷ்டிலையாவது வாங்கு, ம் அப்படி வாங்கலாம்.
ஆ சரி, அப்படியே வாங்கலாம்.
இல்லைன்னா ஏன் புருஷனோட வேஷ்டியில வாங்கினா கூட நான் சந்தோஷப்படுவேன்.
ம் ஓகேம்மா, வாங்கலாம். தாய் மாமா தானே, அதனால வாங்கலாம். அதனால ஒண்ணும் இல்ல.
ஏன்னா எனக்கு என்னோடது வந்து யாரோட வேஷ்டி போட்டிருந்தோம்னா எங்க தாத்தா யாரோட வேஷ்டியை போட்டிருந்தோம், யாரோட நம்ம போட்டிருந்தோம், உன்னோட தான் போட்டிருந்தோமா. யார் பா தம்பிக்கு யாரோடதே வாங்கி வச்சிருந்தோம். எங்க அம்மாச்சி தான் மகியை ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினாங்க. ஏன்னா நான் என்கிட்ட கேட்டாங்க யார்கிட்ட கொடுப்பா, ஹஸ்பண்ட்டை கொடுக்கவான்னு கேட்டாங்க.
அப்புறம் நான் வாங்கினேன்.
இல்லை, எங்க அம்மாச்சி வந்து பேரன் தலை தலைமுறை தலைமுறையா இருக்காங்க ரொம்ப வருஷமா.
அம்மாச்சி தான் தலைமுறை
அது மட்டும் இல்லாம பேரன் பேத்தி பூட்டன் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. அவங்க கையில கொடுங்க என் மயனை அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஓகேப்பா அப்படின்னு சொல்லி போய் கேட்டு யார் அவங்க பாட்டி அப்படின்னு கேட்டு போய் வந்து மயிலோட கையில கொடுத்தாங்க. அப்படி வந்துட்டியா?
இருந்துட்டேன் அப்பெல்லாம் இருந்து.
வந்துட்டா. அதுக்கடுத்தா வந்து ராமே வாங்கினானா.
எல்லாம் அப்புறம் வாங்கினாங்க.
அதுக்கடுத்து இவ இன்னியாட்ட கொடுக்கணும்னு ஆசைப்படுற?
நான் வந்து எங்க அப்பாட்ட ஆம்பளை பிள்ளையா இருந்தா அப்பாட்ட கொடுக்கணும், பொம்பளை பிள்ளையா இருந்தா அம்மாட்ட கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எங்க அம்மா என்ன ஆசைப்படுதுன்னா அண்ணன் கிட்ட, தாய் மாமன் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. அது வந்து ஒரு ஆள் இருந்தா பரவாயில்ல, ரெண்டு பேர் இருக்கனால பாதி பாதியா பிச்சை எடுக்க முடியாது. அதனால பொதுவா எங்க அப்பாட்ட நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமா, இல்ல ரெண்டு அப்படி உங்களுக்கு தாய்மாமன் கையில கொடுக்கணும்னா ரெண்டு பேர் கையை இப்படி நீட்டி நடுவுல வச்சிருவோம்.
ஆஹ் அப்படி வாங்கலாம். ஆஹ் அப்படி வாங்கலாம்.
ஓகே, அந்த மாதிரி பண்ணலாம். இல்ல எப்ப பிறக்குதுன்றது நம்ம கரெக்டா சொல்ல முடியாது. நாங்க வர வர முடியுமா, இல்ல லட்சுமி வர முடியுமா, யார் இருக்கோ இல்லைன்னு தெரியாது.
நான் லட்சம்
அதுக்குள்ள குழந்தை பிறந்துருதா பிறக்கலையான்றது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஓகே, அதுக்கடுத்து வந்து என்ன வேணும்னா அந்த வேஷ்டி வேணும். குழந்தைய பிறந்த உடனே குழந்தை ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து டவல். குளிக்க அடுத்தடுத்து குளிக்க ஊத்திடுவாங்க. குழந்தை பிறந்த உடனே குளு குளிப்பாட்டுவாங்களா உங்களுக்கு?
இங்க குளியாட்ட மாட்டாங்க.
எனக்கு வந்து த எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே என்னை ஒரு நர்ஸே கூட்டிகிட்டு போய் என் மேலெல்லாம் கழுவி விட்டு, உண்மையிலே சொல்ல ட்ரெஸ்ஸே இல்லாமல் என்னை கழுவி விட்டு, ஒரு பொண்ணு தான் அந்த பொண்ணு, நம்ம வயசு இருக்கும், ட்ரெஸ் எல்லாம் கழுவி விட்டு குளிப்பாட்டி விட்டு சோப் போட்டு குளிப்பாட்டி விட்டுது எனக்கு ட்ரெஸ் மாட்டி விட்டது வெளியே கூப்பிட்டு வந்தாங்க.
நம்ம ஜிஹெச்ல பாக்குறதுனால அது தனியார்னால அப்படி பாக்குறேன்.
அதுக்கு டவல் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல, அதுக்கு ரொம்ப டவல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அந்த டவல் டவல் வந்து தம்பியை வச்சுக்கிறது, கீழே வச்சு படுக்க போட்டுக்கிறதுக்கு.
இது வந்து தம்பிக்கு.
அந்த மாதிரி வெயில் காலம்னால இந்த டவல்லாம் அவ்வளவா தேவையில்லை. பார்ப்போம் எப்படின்னு வெயில் காலம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து inners inners sorry nighty inners skirt, உள்ளே போடுற பாவாடை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா அப்போ வந்து நம்மளுக்கு ஓவர் ஃப்ளோவாக இருக்கும், நிறையா பீரியட்ஸ் அந்த டைம் வந்துடும் இல்லையா, ரொம்ப போய்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் இன்னொன்று முக்கியமான திங்ஸ் என்ன வாங்கலைன்னா விஸ்பர் பேட்ஸ் ஐட்டம் வந்து நாங்கள் வாங்கலை, இங்கே இன்னும் வாங்கி வைக்கலை. ஏன்னா கடையில் போய் வாங்கணும், டைம் இருக்கு, டைம் வேணும்னு சொல்லி நாங்கள் இதை மட்டும் போயிட்டோம். ரொம்ப முக்கியமானது அதுவும் ஒன்று. பேண்டிஸ் எவ்வளோ முக்கியமோ அதை விட நம்மளுக்கு பேட்ஸும் முக்கியம். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பேட்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ பேசு
அத வாங்கி நீங்க தான் பேசிருக்கீங்களே, பேசுங்க. பெண். ம்.
சொல்லுங்க. அந்த மாதிரி ரொம்ப முக்கியம் பேட்ஸ், ரொம்ப முக்கியம். அதனால நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த பேட்ஸ் கம்ஃபர்டபுளா இருக்கோ. உனக்கு நீ என்ன பேட்ஸ் யூஸ் பண்ணுவ?
இந்த கிரீன் கலர்ல இருக்கும்ல கத்தாழ பேக்ஸ், விஸ்பர்லயே.
எனக்கு தெரில. விஸ்பர்லேயே ஒரு கிரீன் கலர் இருக்குமா, நான் இப்போ வச்சது இல்லை, நான் யூஸ் பண்ணதில்ல.
ம்.
அந்த இதுதான் இவ யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் நாங்கள் வாங்கலாம், அதையும் நாங்கள் வாங்கிடுவோம். அதோட பேண்டிஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து ரொம்ப கம்ஃபர்டபுள் நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் உள்ளே போகிற ப்ராஸ் அதெல்லாம் இதில் எல்லாமே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்குன்னா, ரொம்ப இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இவள் ஃபஸ்ட்டு வந்து அம்மாவுக்கு அடுத்து தான் குழந்தை. நம்ம அம்மா ஃபஸ்ட்டு, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அம்மாட்ட போய் அப்புறம் குழந்தைக்கு போவோம். நைட்டிஸ் இது பார்த்தீங்கன்னா இவன் நேற்று தான் வந்து ஃபீடிங் நைட்டியாடா,
ம். இல்ல சும்மா ஜிப் நைட்டி.
ஜிப் நைட்டி தான் ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து நீ ஃபீடிங் நைட்டி கேட்க மாட்டாங்க, ஜிப் நைட்டி தான் போட சொல்லுவாங்க. அதனால ஒரு ஜிப் நைட்டின்னு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை கொஞ்சம் துவைச்சு போட்டோம்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது நல்லா, ஆனால் காட்டன் நல்ல துணி சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஜிப் நைட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த சில பேருக்கு இன்னும் கூட ஜிப் இருக்கும், அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான். ரெண்டு சைடு ஜிப் யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு எடுத்திருக்கா. அதுக்கடுத்து இது ஒன்று, இந்த இது ஒன்று எடுத்திருக்கா.
ம். ரெண்டுமே காட்டன் தான்.
நல்லா நல்லா துணி சூப்பராக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த வெயிலுக்கு இப்படி தான் யூஸ் பண்ணலாம், இருக்க முடியாது ஹாஸ்பிட்டலில்.
ஆமாம், இந்த மாதிரி இருக்குது.
ஸோ அதனால இப்படி எடுத்தாச்சு.
அதுக்கடுத்து என்னன்னு காமி எடுத்து அப்படியே
அடுத்து வந்து இது வந்து பீடிங் டாப்பு, ஃபுல் டாப். இது வந்து இது ஆன்லைனில் நம்ம இன்ஸ்டாகிராமில் ஆர்டர் போட்டு மூணு டாப் வாங்கி வச்சுருக்கேன்.
இது வாங்கணும். இது ஒன்றை மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஏன்னா நம்ம நம்மகிட்ட இது அவைலபிள் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி டாப் நிறைய பேர் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலான்றேன். ஏன்னா இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்மளுக்கு. இங்கே பாருங்க,
பனியன் கிளாத்தில் இருக்குது, வெயிலுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. குழந்தைக்கு நம்மளுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப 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 கம்ஃபர்டபுள்.
வெளியில் போனாலும் இப்படியே இதை ஃப்ராக் மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் நீங்கள் சேலை கட்டி கல்யாணத்துக்கு அப்புறம் சாரி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சேலை கட்டி போகணும் இல்லாமல் நார்மலாக நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டு நீங்கள் வெளியேயும் போய்க்கலாம்.
அதுக்காகவே இதை கஷ்டப்பட்டு ஆர்டர் பண்ணது.
ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஒன்று ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸா?
ம்.
ஒன்று ஃபைவ் ஹண்ட்ரட். அது மட்டும் இல்லாமல் இது கஸ்டமைஸ் பண்ணி
இது கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப லென்த்து வேணும்னு சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருக்கேன் இது. அதனால நான் ரேட் கம்மியாக தான் அவங்க கொடுத்தாங்க அந்த பேஜில்.
இது வந்து மூணு வந்து வாங்கி மூணு வாங்கியிருக்கா. அதுக்கடுத்து என்னன்னா ரொம்ப குட்டி முக்கியம்னா நம்ம அடுத்து குட்டி வர போறாரு. குட்டிக்கு வந்து ஃபஸ்ட் இது வந்து யாரோட ட்ரெஸ்ஸு?
இது வந்து வைஷோட ட்ரெஸ். இது எல்லாமே இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் புதுசாகவே வச்சிருந்தேன் இத்தனை வருஷமா.
இது வந்து யூஸ் பண்ணாம புதுசாக வச்சிருந்தது. கேர்ள் பேபிக்குன்னு நினச்சி வாங்காம வாங்கி வச்சிருந்தோம், பொதுவாக வாங்கி வச்சிருந்தோம்.
பொதுவாக இருக்கு.
இந்த பேபி பிறந்தாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன், நல்ல காட்டன்.
இதெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை, போடவே இல்லை, அப்படியே இருக்கு.
அதான் அதான்
வாங்கி ஏழு வருஷமா பத்திரமா வச்சிருக்கேன் நான்.
இது வந்து நல்ல காட்டன். இது வந்து வெயிலுக்கு இதுதான் நம்மளுக்கு நல்லது. இது மாதிரி எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து வந்து க்ளவுஸு, குட்டி குட்டி க்ளவுஸ் குழந்தைக்கு போடுறதுக்கு தேவைப்படாது.
இது இப்போ வெயிலுக்கு இது தேவைப்படாது, இதெல்லாம் இருந்தாலும் இருக்கு.
இருந்தாலும் நாங்கள் வந்து வீடியோக்காக காமிச்சுக்கிறோம்.
அப்புறம் இந்த குல்லா வச்ச துண்டு வாங்கிக்கோங்க, காட்டன் துண்டு வாங்கிக்கோங்க.
ஆமாம்,
அதெல்லாம் வந்து வீட்டில் இருக்குது, கொடிக்கிழமையில இருக்குது, அதை எடுத்துகிட்டு வர முடியல.
இதில் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட்டு துணி கேட்பாங்க ஹாஸ்பிட்டலில், கண்டிப்பாக கேட்பாங்க.
இது வந்து வேஸ்ட்டு துணி அங்கே கேட்பாங்கல்ல, அது அப்போ போய் ஓட முடியாதுன்னு சொல்லிட்டு.
அதுக்கு ஃபுல்லாமே ஒரு பேகு பேகு நிறையா பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட்டு துணி தான் இருக்குது.
அப்புறம் இதில் வந்து கீழே வேஸ்ட் இருக்கு, பீ துணிக்கு கிழிக்கிறதுக்கு என் மகனுக்காது மகளுக்காது
இதில் வந்து நம்ம வேஸ்ட்டு, ஆமாம் ஆமாம் ரொம்ப முக்கியம் அதான். ஏன்னா பேம்பஸ் வந்து ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண சொல்ல மாட்டாங்க.
யூஸ் பண்ண மாட்டாங்க.
அதனால நம்மளுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட்டு தான் யூஸ் பண்ண சொல்லுவாங்க.
ரொம்ப முக்கியமான என்னன்னா, குழந்தைங்களுக்கு வந்து அதை அவங்க மோஷன் போறப்ப துடைக்கிறதுக்கு துணி. ஏன்னா பேம்பர்ஸ் வந்து யூஸ் பண்ண சொல்ல மாட்டாங்க. முக்கியமா துணி தான் அதுக்கு. இந்த மாதிரி நீங்க வந்து ம்
அதே இப்ப வெயில்ல வந்து பேம்பர்ஸ் யூஸ் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி காட்டன் துணியா எடுத்துக்கோங்க. வேஷ்டியில ரொம்ப ஆஹ் நான் கிழிக்கல, கத்திரிக்கோல் எடுத்து வச்சு கொண்டு போகணும், அங்க போய் கிழிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
வேஸ்ட் நல்லா கிழிச்சு கிழிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அடிக்கடி துவைச்சும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி துணி தான் நீங்க எடுத்து வச்சுக்கிட்டா அது சாஃப்டாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு.
ம்.
நல்லா நல்ல ஒரு இது வந்து எப்படி சொல்றீங்க, கவர்மெண்ட்லேயே கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த துணி இதை விட சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ண துவைச்சு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு காய போட்டு நீங்கள் கட் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா அப்பப்போ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
துவைச்சு மோஷன் போட்டதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணிட்டு துவைச்சு போட்டுக்கிறாங்களாம். அப்படிதான் பண்ணோம். சில பேர் வந்து அதெல்லாம் பண்ணீங்களா கிருமி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுதான் இந்த இந்த காலத்தில் யார் பண்ணுறா?
டெட்டால் போட்டு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் டெட்டாயில் போட்டு வாஷ் பண்ணி காய போட்டு அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நானும் அப்படிலாம் என் மகனுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா வெறும் பீ துணியாக தொங்கும், காய போட்டு
அது அப்படியே காணாமவே போயிடும். அந்த துணி எவ்வளவு துணி வெட்டினாலும் அது காணாம போயிடும்.
காணாமல் போயிடும்.
ஆனா பத்திரப்படுத்த முடியாது அதை.
அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் வேணும். வேற என்னென்ன வேணும் அப்படின்றது.
ஆனா இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த பழைய துணி வந்து ஜிஹெச்ல தான் நம்ம டெலிவரி பாக்குறதுனால இந்த துணி வந்து ரொம்ப முக்கியம்.
ஆமாம், ஏன்னா வந்து ஓவர் ஃப்ளோ பத்தாது. எவ்வளோ பேர் வச்சாலும் நம்மளுக்கு பத்தே பத்தாது.
பழங்காலத்து மாதிரி துணி தான் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
துணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதனால இது ரொம்ப முக்கியம்.
நானும் மேக்ஸிமம் துணி தான் யூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஓவர் ஃப்ளோ ஒன் வீக் வந்து நான் துணி தான் யூஸ் பண்ணேன். அதுக்கடுத்து தான் நான் வந்து விஸ்பர் சைடே போனேன். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் நான் துணி ஹாஸ்பிட்டல்லே துணி வைங்கன்னு தான் சொன்னாங்க.
ஆமா
ஏன்னா வந்து ரொம்ப ஓவர் ஃப்ளோவாக இருந்துச்சுன்னா ட்ரெஸ் ஃபுல்லாக வந்துடும். அதனால அந்த மாதிரி சொன்னாங்க. எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, எனக்கு வந்து யூரின் யூரின் டு அதாச்சும் நான் எனக்கு வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லேஸ் இன்னும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணனால யூரின் வந்து போக முடியாது நீங்கள். அதனால யூரின் டியூப் டியூப் போட்டிருந்தாங்களே எனக்கு you யூரின் டியூப் போட்டிருந்தேன்.
ஆமா, அங்க போட்டிருந்தாங்க அவங்க.
ஏன்னா ரொம்ப கட் பண்ணிட்டோம், குழந்தை வந்து மண்டை வந்து பெருசாக இருந்தனால கொஞ்சம் லென்த்தாக கட் பண்ணிட்டோம், யூரின் போக முடியாது, அதனால டியூப் போட்டிருந்தாங்க. டூ டேஸ் நான் வந்து டியூப்ல தான் வந்து யூரின் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. அப்போ வந்து துணி தான் வச்சுக்க சொன்னாங்க. ஏன்னா அடிக்கடி பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும், விஸ்பர் வச்சா மாற்ற முடியாது, துணியாக வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருந்தோம். இன்னும் வந்து என்னென்ன முக்கியம்னா, இவளுக்கு வந்து எண்ணெய், சோப்பு,
சோப்பு, சீப்பு, ஆஹ் வேற என்ன கிளிப்பு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கணும்.
ஏன்னா நல்லா கொண்ட மாதிரி போடணும் இல்லையா, அதுக்காக.
ஆமா, சும்மா கொண்டை எந்திரிச்சு எந்திரிச்சு போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால கிளிப்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கணும்.
குழந்தைக்கு வந்து பவுட்ரு, பொட்டு
ம். அதெல்லாம் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் மெத்தை இது அந்த டவல் ஐட்டம்லாம் அண்ணி வாங்கிட்டு வருவாங்க.
பிறந்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம். நானும் வாங்கிட்டு வந்துருவேன் அதெல்லாம்.
அதனால நான் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு ஓசியில வாங்கிக்கிருவோம்ட்டு அதெல்லாம் வாங்கல. அப்ப நம்ம ஜிஹெச்ல தான் இப்ப பார்க்க போறோம். அங்க வேற அந்த பேக் கொடுப்பாங்க, அந்த பை மாதிரி.
ம் எல்லாம் ஓசி.
நான் வயசுக்கு நான் வயசுக்கு நான் அந்த பை வாங்கியிருக்கேன். அதனால அதுவும் வாங்கிடுவேன்னு ஒரு நம்பிக்கையில இருக்கேன் ஜிஹெச்ல பார்த்து. நெக்ஸ்ட்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி இதுதான் வேணும். அதுக்கடுத்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பேபின்றதை பார்த்துட்டு.
இந்த டேட் எத்தனை சொல்லுங்க.
டேட் வந்து இன்னும் பத்து நாள் கொடுத்துருக்காங்க ஜிஹெச்ல. ஆனா ஜூன் நேத்து நைட்ல இருந்து அன்னையில இருந்தே வலி வந்துட்டே இருக்கு.
ஆனா இப்பயே அவளுக்கு வந்து அடிக்கடி அன்னைக்கு நாங்கள் வந்ததே வலி.
இப்ப பேசிட்டு இருக்கையில கூட வலி வந்துகிட்டு தான் இருக்கு. முதுகுமே ரொம்ப வலிக்குது. ஆனா எப்படி ஆக போகுது, எப்ப ஆக போகுதுன்னு தெரியல.
எனக்கு எனக்கு வந்து வயிறை பார்க்கும்போது இன்னொரு அஞ்சு நாள் ஆயிரும் அப்படின்னு தான் தோணுது.
வலியெல்லாம் வீட்டுல விட்டுட்டு டைரக்டா
அஞ்சாறு நாள் ஆயிரும் அப்படின்னு தோணுது.
ஒரு பத்து நாள் ஆகட்டும் தான் நானும்.
எப்படின்றத பார்ப்போம் நம்ம வந்து. அது வந்து அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
வேற என்னென்ன முக்கியம் நாங்கள் விட்டுருந்தோம் அப்படின்னா, அப்புறம் வந்து குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ண முடியலன்னா பால் டப்பா கொடுப்பாங்க, பால் மாவு கொடுப்பாங்க. அதாச்சும் குழந்தை வந்து பால் குடிக்கல எனக்கு கொடுத்தாங்க, அந்த மாதிரி கொடுப்பாங்க.
ம்.
இங்கே எப்படின்னு எனக்கு தெரில, பால் குடிக்க வச்சிடுறாங்களான்றது தெரில. அந்த மாதிரி அந்த மாதிரி அப்பப்போ என்னென்ன நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்பப்போ அதை வாங்கிக்கலாம்.
அது இது மட்டும் அங்கனக்குள்ள கேட்டா எங்கேயும் போய் ஓடி எடுக்க முடியாதுங்கிறதுக்காக அந்த நாங்க கூடையில எடுத்து வச்சிருக்கோம்.
ம் இது இப்போ நாங்கள் வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமானது, டக்குன்னு நம்ம தேட முடியாத ட்ரெஸ்ஸு.
ம். அதுக்காக.
நீங்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி ஆக போகுது ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா பெட்ரு.
வாளி கீழி எல்லாம் வேணும்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. நாங்க வீடு பக்கத்துல இருக்கனால அதெல்லாம் எடுத்து வைக்கல, அதெல்லாம் அவங்க வந்து எடுத்துக்குவாங்கன்ட்டு எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். அங்க போய் கேட்க முடியாதுன்ட்டு. இன்னும் நான் வந்து அங்க உள்ளது எல்லா திங்ஸையும் எடுத்து இன்னும் ஒரு கூட பேக் பண்ணிட்டு எல்லாத்தையும் அதை லாஸ்ட் அட்டாச் பண்ண முடிஞ்சா போடுறோம்.
ஏன்னா இன்னர்ஸ் வந்து இங்கே கம்மியாக தான் இருக்குது, இன்னர்ஸ்லாம் எடுத்து வைக்கணும்.
ஆமா, எல்லாமே அங்க இருக்கு. நான் இங்க வந்தாக்கள் இப்படியே வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் கன் கண்டினியூ பண்ண முடிஞ்சா பண்றோம், இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோல அதை கன்
இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோலாம் காமிக்கிறோம். இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் இது இதெல்லாம் வேணும் அப்படின்னா நிறைய எல்லாமே எடுத்து வச்சுட்டோம்.
ம்
சின்ன சின்ன திங்ஸ் முக்கியமானது வந்து நிறையா அது கொஞ்சம் கொஞ்சம் தான் விட்டுருப்போம். மற்றபடி எல்லாமே முக்கியமான திங்ஸ் எல்லாமே சொல்லிட்டோம். வேற ஏதாச்சும் வேணும் நீங்கள் கண்டிப்பாக இதை கொண்டு போகணும் அக்கா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகிறோம்.
கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் என்னோட இன்ஸ்டா ஐடியில சொல்லுங்க, நாங்க அதை எடுத்துட்டு போய்க்கிறோம்.
ம் ஆமாம், இன்ஸ்டா எங்களை கமெண்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து இன்ஸ்டா ஐடியில் வந்து மஞ்சோட மெசேஜ் பண்ணி என்னோட மெசேஜ் பண்ணுங்க. கம்பெனி மொபைல் இருக்குது, அதில் கூட மெசேஜ் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏதாச்சும் முக்கியமான திங்ஸ் நாங்கள் விட்டுருந்தோம் அப்படின்னா. அதுக்கடுத்து எல்லா ட்ரெஸ்ஸும் இப்போ நிறையா ட்ரெஸ் எடுக்கணும். அது என்ன பேபின்றதை பார்த்துட்டு வேற லெவலாக எடுக்கிறோம். அது பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி எல்லா ட்ரெஸ்ஸும் வேற லெவல் பண்ணுறோம்.
பையனா இருந்தாலும் சரி.
செம்மையாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். குழந்தை பிறந்தவொடனே வேற லெவல் பண்ணுறோம் நம்ம. அந்த வீடியோலாம் அப்கமிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மகிதர்ஷனோட பர்த்டே வருது, அதுக்கும் நாங்கள் கண்டிப்பாக போவோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இன்னொரு அப்டேட் சொல்ல போறீங்க என்னக்கான்னு சொன்னீங்க. அதுவும் அடுத்த வீடியோவில் வருது. அதுவும் கொஞ்சம் ஒரு சேடான ஒரு அப்டேட் தான் என்னடி, அதுவும் கொஞ்சம் நெக்ஸ்ட் நாளை பொறுத்து வந்துடும் பாருங்க.
ஆமா, அதை நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு இல்லை நாளை பொறுத்து வந்துடும்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.